நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஸ்டெர்லிங் பயோடெக் தொழிற்சாலையில் ஊழியர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் முதல் ஊதியம் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. எனவே அதனை கண்டித்தும் தொழிற்சாலையை திறக்க பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தொழிற்சாலை ஊழியர்கள் குடும்பத்துடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் முன் அனுமதி பெறாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி அறுபதிற்கும் மேற்பட்ட தொழிற்சாலை ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர்.
பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பிரச்சனைகள் தீர வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பிரச்சனைகள் தீர வேண்டும். பேசி முடி. தலையிட வேண்டும், தலையிட வேண்டும், தலையிட வேண்டும், தலையிட வேண்டும். ஸ்டெர்லிங் பயோடெக் பிரச்சனையில், பர்ஃபெக்ட் டே பிரச்சனையில், பர்ஃபெக்ட் டே பிரச்சனையில்
நிர்வாகமே பேசி மூடி, பேசி மூடி,
பேசி மூடி, பேசி மூடி.
சம்பள பிரச்சனை பேசி மூடி,
சம்பள பிரச்சனை பேசி மூடி,
சம்பள பிரச்சனை பேசி மூடி,
சம்பள பிரச்சனை பேசி மூடி.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.